யானை குறித்து சில சுவாரஸ்ய தகவல்கள். உலகில் பல்லாயிரக்கணக்கான யானைகள் இருந்தாலும் அவை இரண்டு வகையை சேர்ந்தது. ஒன்று ஆசிய யானை, மற்றொன்று ஆப்பிரிக்க யானை. பெண் ஆசிய யானைகளுக்கு தந்தம் இருக்காது. யானை பிறக்கும்போது அந்த குட்டியின் எடை 200 பவுண்டு, அதாவது 30 பிறந்த குழந்தைகளின் எடைக்கு சமம். ஆப்பிரிக்க யானை நிலத்தில் வாழும் உயிரினங்களில் பிரம்மாண்டமானது. யானைக்கு பிடிக்காத ஒரு உயிரினம் தேனீ. உடலில் உள்ள சதைகளை விட யானையின் தும்பிக்கையில் அதிக சதை உள்ளது. ஒரு பெண் யானையின் கர்ப்ப காலம் 22 மாதங்கள். யானையின் தந்தம் ஒரு முறை உடைந்தால் அது வளராது. தற்போது யானைகளின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. அதற்கு முக்கிய காரணம் யானைகளை வேட்டையாடுவதுதான். யானைகள் அதிக உள்ள நாடு ஆப்பிரிக்கா. யானையின் சராசரி வாழ்நாள் 70 ஆண்டுகள். காட்டு யானை ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் உணவை தேடுகின்றது. யானை மணிக்கு 35 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. ஒரு யானை தனது தும்பிக்கையால் 10 லிட்டர் தண்ணீரை உறிஞ்சும் தன்மை கொண்டது. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.